வணக்கம் சகோ. இப்போ நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அங்கீகரிக்கப்பட்டனால உங்களுடைய பார்வையில் உங்கள் மனசில் எப்படி தோணுது? சந்தோஷப்படுறீங்களா, இல்லை அதிக வாக்கு வாங்கலை, இடங்கள் வெல்லலை அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் இருக்கா?
இல்லைண்ணா, முதல்ல வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி பெரம்பூர் தொகுதியின் சார்பாக வந்து மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நாம் தமிழர் தம்பிகள் வந்துட்டு 12% வாக்கு சதவீதம் தான் எதிர்பார்த்தோம் தமிழ்நாடு முழுவதும். ஆனால் மக்கள் வந்துட்டு 8% தான் வந்துட்டு நாம் தமிழர் கட்சி கிடச்சிது, 8% தான் கிடச்சிது. ஆனால் இதுலேயே வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இன்னும் ஒரு கூடுதலாக 2% கிடச்சிருந்தா இன்னும் பட்டாசு வெடிச்சு அதை கொண்டாடி இருப்போம். நம்ம கட்சியில் அது கிடையாது. இருந்தாலும் வந்துட்டு நம்ம அதை இன்னும் நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்போம். இப்போ நம்மளுக்கு வர வேண்டிய நிறைய வாக்குகளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாரத பிரஜா ஐக்கியதா பார்ட்டிக்கு வந்துட்டு நிறைய பேர் சின்னம் தெரியாமையே வந்து விவசாய சின்னத்துக்கு வாக்களிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பெரம்பூர் தொகுதியிலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5000லேருந்து 7000 வாக்கு வந்து விவசாய சின்னத்துக்கே வந்து மக்கள் வந்து வாக்கு செலுத்தியிருக்காங்க. இந்த 7000 ஓட்டு வந்து இன்னும் நம்மளுக்கு கிடைச்சிருந்தா இன்னும் வந்து நம்ம 1 லட்சம் ஓட்டை வந்து பெரம்பூர் வடசென்னை வந்துட்டு அந்த 1 லட்சம் ஓட்டை வந்து நம்ம தொட்டிருக்கலாம். ஸோ அந்த சின்னம் வந்து இன்னும் வந்து ஒரு பிரச்சனையாக இருந்தது இந்த எலெக்ஷனில். ஏன்னா உங்களுக்கே தெரியும், இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்துட்டு ஆளும் திமுக பாஜக எவ்வளோ வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சின்னத்தை பறித்து என்ஐஏ சோதனையெல்லாம் விட்டு அதை தாண்டி தான் வந்து இந்த 8% நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. நம்மளோட கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்டதை நினச்சி நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நாம் தமிழர் கட்சி தம்பிகள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ திமுகவில் வந்துட்டு 40 எம்பி பாராளுமன்ற தொகுதியை ஜெயிச்சிருக்காங்க. அவங்க கூட வந்து இந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பாங்களான்னு தெரியல. ஆனால் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த 40 எம்பியுமே அவங்க ஜெயிச்சது பார்த்தீங்கன்னா இந்த நாய்கிட்ட வந்து தேங்காய் கொடுத்தா எப்படி இருக்கும், அதுக்கு தேங்காய் வச்சுட்டு என்ன பண்ணணும்னு தெரியாது, அது தேங்காவா என்னன்னே அது தெரியாது. இப்போ அதுதான் வந்து திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து ஜெயிச்சா அந்த 40 எம்பிகளும் இருக்காங்க. இப்போ அந்த அதுல வந்து கூடுதலா வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எம்பிகள் வந்து கிடைச்சிருந்தா நம்ம வந்து பாராளுமன்றத்துக்கு போயிட்டு நம்ம தமிழ்நாடுக்கு என்னென்ன குறையோ நம்ம அதை வந்து நம்ம பேசி வாங்கியிருக்கலாம். ஆனா இந்த முறை வந்து மக்கள் வந்து 8% வந்து நம்ம கட்சி கொடுத்து அங்கீகரிச்சிருக்காங்க. இன்னும் இதை தவிர்த்து 2026 வந்து இன்னும் நம்ம கட்சி வீரியமா செயல்பட்டு ஆட்சி அமைக்க முழு பாடோட வந்து இப்பத்துல இருந்து நம்ம வந்து பெரம்பூர் தொகுதி சார்பாக உழைப்போம்.
எல்லாம் எப்படி இருக்கிறாங்க?
நான் உண்மையாலுமே சொல்கிறேன், இது வந்து ரொம்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, விஷயம் தெரியாதவங்க தான் நான் சொல்கிறேன், ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னுவாங்க. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், எங்களுக்கு தெரிஞ்சு அண்ணனோட கொள்கைகளும் கோட்பாடுகளும் தான் இவ்வளோ சீக்கிரமாக எங்களை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற்றிச்சு. உதாரணத்துக்கு நம்ம வந்து எலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணது 2016 மட்டும்தான். 2016லேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இது அஞ்சாவது எலெக்ஷன்லேயே நம்ம 8% வந்துட்டோம். கிட்டத்தட்ட 25 வருஷம் ஆச்சு. அண்ணன் திருமாவளவன் அண்ணன் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, அதெல்லாம் இல்லாமல் நம்ம ரொம்ப குறுகிய காலத்தை வந்த மாதிரி தான் தெரியுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அண்ணன் சொல்றது தான், ஓடினே இருப்போம் இலக்கு அடையிற வரைக்கும். அந்த மாதிரி இப்போ நாங்கள் ஒரு பெரிய படிக்கட்டில் ஏறி நின்ன மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகுது. அது ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்குண்ணே.
வாக்கு கிடைச்சிருக்குல்ல உங்களுக்கு, அது சரி கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ராங்கா பேசணும்னா நான் எதிர்பார்த்தது வந்து 8லேருந்து 12க்குள்ளே எதிர்பார்த்தேன். எங்களுடைய எங்கே கம்மியாச்சுன்னா கடைசி நேரத்தில் பணமழை பொழிஞ்சது தான்.
இல்லை, ஒவ்வொரு வேட்பாளரும் வாங்கின வாக்கு சரி அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆனால் கடுமையாக உழைச்சதுல யாரும் குறையே இல்லைண்ணா. நான் உண்மையாக சொல்றேன், ரொம்ப எல்லாமே இங்கே
இல்லை, நீங்க ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல உங்கள்கிட்ட, இவ்வளோ வாங்குவோம்.
இல்லை, நான் வெற்றி பெறும்னு எதிர்பார்த்த தொகுதியெல்லாம் இருக்கு. ஆனால் அது ஏதோ இதில் அன்பார்ச்சுனேட்லி அது நடக்காமல் போயிடுச்சு. ஆனால் கண்டிப்பாக இது ஒரு பெரிய படிக்கட்டு. ஏன்னா எங்களுக்கு வந்து கடைசி 15 நாள் தான் எங்கள் சிம்பிளே கொடுத்தாங்க. அந்த சின்னத்தை நாங்கள் எவ்வளோ சீக்கிரமாக மக்கள் மத்தியில் கடத்தணுமோ, உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க 80,000 ஓட்டுக்கிட்ட விழுந்திருக்கு விவசாய சின்னத்துக்கு, சரிங்களா? இப்போ அந்த எங்களுக்கு இப்போ எங்களை மாதிரி களப்போராளிகளும் சரி படிச்சவங்களும் சரி அந்த மைக் சின்னத்தை எவ்வளோ கடத்தணும், அதை மீறியும் மக்கள் வந்து விவசாய சின்னத்துக்கு ஒரு 80,000 பேர் போட்டிருக்காங்கன்னா எங்களுக்கு கடைசி 15 நாள் கிடைச்ச ஒரு பின்னடைவு தான் அது. இந்த மாதிரி பல சிக்கல்கள் எங்களுக்கு ஏற்படுத்தினாங்க பிற கட்சிகள். அதுல இருந்து நாங்கள் மேலே வந்திருக்கிறது எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. உதாரணத்துக்கு பல கட்சிகள் இருந்த தலைவர்களும் சரி பேச்சாளர்களும் சரி இப்போ சீமான் அண்ணனையும் நாம் தமிழர் கட்சியும் வியக்க பார்க்குறாங்க. ஒரு அதிசய எப்படி சொல்றதுன்னா ஆர்ப்பரிக்கத்தக்கது, ரொம்ப வலுவான இயக்கமா இருக்கு அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. எதிரிக்கு தெரியுது நம்மளுடைய பலம் என்னன்னு. இன்னும் கொஞ்சம் தான் நாங்களும் இன்னும் கொஞ்சம் எங்களுடைய உழைப்பை போட்டு இன்னும் மேல மேல கொஞ்சம் நாங்கள் பண்ண தப்பு எங்களுக்கு இப்போ தெரியுது. ஒரு ஒரு நாங்கள் என்னென்ன பண்ணியிருக்கோம், எந்தெந்த தப்புலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு தெரியுது. இதெல்லாம் எங்களை மாற்றி நாங்கள் வருங்காலங்களில் கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு இருக்குண்ணே.
இல்லை, இப்போ விவசாய சின்னத்துக்கு வாக்கு கொஞ்சம் போயிருக்கு அப்படின்றீங்க.
ஆமாம்,
அப்போ களத்தில் கொஞ்சம் பின்தங்கிட்டீங்களா? களமாட்டத்தில்
இல்லைண்ணா எங்களுக்கு ஊடக வலிமை இல்லை முதல்ல. இப்போ உங்களை மாதிரி ஒரு பல ஊடகவியலாளர்கள் பண்ணுறாங்களே, மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இது மாதிரி எங்களை பற்றி யாருமே பேசுறது கிடையாது. அதர்ஸ்ன்ற இதில் தான் எங்களை கால்குலேட் பண்ணுறாங்க. ஒன்று. ரெண்டாவது 15 நாள் தான் எங்களுக்கு சிம்பிளாக கிடச்சி இதுவாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணோமோ எங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸு, அப்புறம் எங்களை நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி எல்லாம் சொன்னோம். அதை மீறி கொஞ்சம் தப்பாக எடுத்துக்காதீங்க, இந்த கொஞ்சம் படிப்பறிவு கம்மியாக இருக்கிறவங்களோ இல்லை வந்து கொஞ்சம் உள்ள அந்த சொல்லி போடுறவங்களோ சீமான் அண்ணனுக்கு மட்டும் போட்டு போடுறவங்கள காட்டி அவங்க பழைய விவசாய சின்னம் தான் அவங்க மைண்டில் இருக்கு. இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நாங்களே பிரச்சாரத்தில் பல முறை போடுங்கம்மா ஓட்டு விவசாய சின்னத்தை பார்த்துலாம் சொல்லியிருக்கிறோம்.
வாய் தவறி வந்து.
வாய் தேவை இருக்கு. அந்த மாதிரி தான் எங்கள் சூழ்நிலை. அதெல்லாம் மீறி தான் இப்போ இவ்வளோ ஓட்டு வந்திருக்குது. இப்போ எங்களுக்கு ஒன்று நாட்கள் நிறைய இருக்கு. குறைஞ்சபட்சம் இப்போ அங்கீகரிக்கிற கட்சினும் போது எங்களுக்கு ஒரு முழுமையான சிம்பிள் கிடைக்கும். அந்த சிம்பிளை நாங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கப்புறம் நடக்கிற எல்லா சோரொட்டிலையும் சரி, எங்களோட கொடியேற்றத்துலையும் சரி, எங்களோட சின்னத்தை நாங்கள் முன்னிலைப்படுத்துவோம். அந்த முன்னிலைப்படுத்துறதுல எங்களுக்கு இதுக்கப்புறம் ஓட்டு வலிமை அதிகமாகும்னு நினைக்கிறேன்.
அங்கீகரிக்கப்பட்டதுக்கு மிக்க சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் மீண்டும் மீண்டும் வந்து திருடர்கள்னு தெரிஞ்சும் வந்து திமுகக்கே வாக்கு செலுத்தியது ரொம்ப ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. நாங்கள் உழைச்ச உழைப்பு, மக்களிடையே கேட்ட வாக்கு இதுவரையிலும் நம்ம எம்பி வந்து இதுவரையிலும் கலாநிதி வீராசாமி வந்து இந்த தொகுதிக்கு வந்து எந்த நல்லதும் செஞ்சதே கிடையாது. ஆனால் நாங்கள் உழைச்ச உழைப்பு எங்களுக்கு மேலே படுத்துக்கிட்டு இருந்தால் அவனுங்க ஓட்டு வாங்கினாங்க தைரியமாக. ஆனால் மக்களுங்க இன்னும் புரிஞ்சிக்காம எதுக்கு ஒருத்தன் கத்திக்கிட்டு இருக்காப்புல, ஒரு மனுஷன் ஒருத்தர் தொண்டை வத்த கத்திட்டு இருக்காப்புல, புரிஞ்சு அவருக்கு இன்னும் வாக்கு போட்டு ஒரு 4-5 எம்பிங்களை உள்ள அமைச்சிருந்தா கூட ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். ஆனால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு ரொம்ப நன்றி, மக்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோம். எங்களுடைய களம் இறங்கிய வேலை செஞ்ச பிள்ளைங்களும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதுவரையிலும் வந்து இது யாரும் வந்து நம்ம பெரம்பூருக்கு வந்து எந்த வேலையும் செஞ்சதே கிடையாது. இந்த மழை வெள்ளத்தில் கூட செஞ்சதே கிடையாது. அவ்வளோ அடி வாங்கிய மக்கள் கூட. ஆனால் நான் உட்காந்து 9வது பாகத்தில் வந்து ஒரு ஒரு ஓட்டுக்குமே வந்து 300 சில்லற 400 சில்லற அந்த மாதிரி ஓட்டு திமுக வாங்குச்சு. ஆனால் நம்ம இடத்துல வந்து எந்த வேலையும் செய்யவே இல்லை. மக்களுக்கு வந்து திமுகன்ற கலாநிதி வீராசாமியும் சரி, யாரும் எந்த வேலையும் செய்யவே இல்லை. இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டப்ப கூட யாரும் எந்த வேலையும் செய்யல. ஆனால் அவங்களுடைய வாக்கு மட்டும் பாருங்களேன், நான் கவுண்டிங்கில் பார்க்குறேன் 300 சில்லற 300 சில்லற அந்த மாதிரி வருது. அதே மாதிரி எங்களுடைய சின்னத்தை, விவசாய சின்னத்தை வந்து இங்கே சுயேட்சையாக நின்றாங்க. அந்தந்த ஒரு ஒரு கவுண்டிங்லேயும் 16 ஓட்டு, 15 ஓட்டு, 14 ஓட்டு, 8 ஓட்டு, 7 ஓட்டு. எனக்கு 20 சுற்று, 20 சுற்றுல 200 சில்லற ஓட்டு, 200 சில்லறையும் அது நாம் தமிழர் கட்சியோட ஓட்டு. சாதாரண மக்களுக்கு தெரியாது இவங்களுடைய சின்னம் மாத்திட்டாங்கன்னு. ஏன்னா எங்களுக்கு கொடுத்த சின்னத்தை 15 நாளுக்கு முன்னாடியே இப்படிதான் கொடுத்தாங்க. அதை கொடுத்து நாங்கள் அதை ரீச் பண்ணி கொண்டு போறதுக்குள்ள எல்லாருக்கும் கூட ஃபோன் இருக்கிறவனுக்கு தெரியும் சின்னம் மாறிடுச்சுன்னு. யூடியூப்ல பார்த்துருவாங்க, எல்லாம் டிவியில பார்த்துருவாங்க. எல்லாம் சாதாரண பேசிக் ஃபோன் வச்சிருக்கவங்களுக்கு இவங்களுடைய சின்ன இதான்றது தெரியுமா? அவங்களுக்கு தெரியாது. அப்போ சாமானிய மக்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, விவசாய சின்னம், அப்போ சீமானோட கட்சி நாம் தமிழர் கட்சியோட சின்னம் நினைச்சு அந்த ஓட்டை வந்து ஒரு ஒரு பாகத்திலையும் செதறிடுச்சு ஓட்டு எங்களுது. இல்லைன்னா நாங்கள் வாங்கியிருக்க ஓட்டு பெரம்பூர்ல இதோட போன வாட்டி வாங்கினது வாக்கோட இன்னும் ஜாஸ்தி, எங்களுக்கு ஒரு 10,000 ஓட்டு ஜாஸ்தி வந்திருக்கும். ஆனால் கம்மியானது. இது வந்து சின்னத்தை மாட்டினால தான்
இப்போ நீங்கள் வாங்கியிருக்கீங்களா வாக்கு, இது வந்து இந்த வாக்கு தான் வரும் அப்படின்னு நினச்சிருந்தீங்களா?
இந்த வாக்கு இதோட மேலே இன்க்ரீஸ் ஆகும்னு நினச்சிருந்தோம். இந்த சின்னம் வந்து இந்த இடத்துல வந்து கரெக்டாக பெரம்பூர்ல மட்டும் வட சென்னையில மொத்தம் வந்து விவசாய சின்னம் அப்படின்ற தனித்து போட்டதுனால அந்த வாக்கு சதவீதம் இன்னும் நாங்கள் வாக்கு ஜாஸ்தி வாங்கணும்னு நினச்சிருந்தோம். ஒரு 30,000 வாக்கு 40,000 வாக்கு நாங்கள் பெரம்பூர்ல வாங்கணும்னு நினச்சிருந்தோம். கண்டிப்பாக திமுகவுக்கு வாக்கு உழுவாதுன்னு நினச்சிருந்தோம்.
ஒரு சட்டமன்ற தொகுதியில் இவ்வளோ வாக்கு வாங்குவீங்கன்னு நினச்சிருந்தீங்க.
ஆமாம்
மொத்தமாக அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு நிறையா போயிருக்கும்ல, 6000 வாக்காவது போயிருக்கும்ல விவசாய சின்னத்துக்கு மொத்தம்
ஆமாம் போயிருக்கு. எனக்கு நான் சொல்றது இங்க மட்டுமே 1000 சில்லற வாக்கு போயிருக்கும்.
அது சட்டமன்ற தொகுதி
மொத்தம் இந்த பெரம்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு நான் சொல்றேன். மொத்தம் வட சென்னை சொல்லியிருந்தீங்கன்னா 6000 வாக்கு கிட்ட போயிருக்கும்.
போயிருக்கோம்.
ஆமா.
விவசாயி சின்னம் போயிடுச்சு, இதனால வந்து நம்மளுக்கு வாக்கு கம்மியா இருக்குன்னு சொல்றீங்கல்ல, நீங்க வந்து களத்துல கொஞ்சம் சரியா களமாடலையா?
எங்களுக்கு நாங்கள் களம் நல்லா ஆடணும். ஆனால் தேர்தல் பணிக்குழுவில் இருக்கவங்க கரெக்டாக எங்களுக்கு ஆப்பு என்ன வைக்கணும்னு நினச்சா அதை மாதிரி இந்த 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 இடத்துல இவங்கெல்லாம் வந்துருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் கரெக்டாக கொண்டு நைட் நேரத்தில் தான் எங்களுக்கு அந்த சின்னம் போட்டதே தெரிஞ்சுது. எங்களுக்கெல்லாம் சின்னத்தை மதியானம் சொல்லிட்டு அவங்களுக்கு நைட்டில் விவசாய சின்னம் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அப்போ எப்படி நாங்கள் களம் ஆடணும்? இது வாக்கு எங்களுக்கு வந்த வாக்கு நல்ல வாக்கு தான். நாங்கள் அடுத்து 2026 கண்டிப்பாக நாங்கள் இங்கே எம்எல்ஏ ஆக்கி காட்டுவோம் பெரம்பூரில். இதே மாதிரி நம்ம இப்போ திரும்பி நம்ம சின்னத்துக்கானதான் பிரச்சனை. நம்மளுக்கு திரும்பி மீண்டும் விவசாய சின்னம் இருந்ததுன்னா மிக சிறப்பாக இருக்கும்.
தொகுதியில் நம்ம வந்து இந்த ஓட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இன்னைக்கு வந்து நம்ம தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருக்கு. இது வந்து மகிழ்ச்சியை கொடுத்தாலுமே ஆனால் ஓட்டு சதவீதம் நாங்கள் எதிர்பார்த்தது இன்னும் அதிகமாக எதிர்பார்த்தோம். குறைஞ்சது ஒரு 3 சீட்டு 4 சீட்டாவது வரணும்னு நாங்கள் எதிர்பார்த்தது. ஆனால் அது வந்து கொஞ்சம் பின்னடைவாயிருக்கு. ஓட்டு சதவீதம் இன்னும் ஒரு 15% 16% போகணும்னு நாங்கள் எதிர்பார்த்தது. ஆனால் குறைஞ்சிருக்கு. ஆனால் இதை வந்து நாங்கள் குறைவாக அதை மதிப்பிடலை. இது வந்து ஒரு மக்கள் கொடுத்த ஒரு அங்கீகாரமாக ஒரு ஆறுதல் பரிசாக நாங்கள் பார்க்குறோம். அது இல்லாமல் எங்கள் சின்னத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி எங்கள் சின்னத்தை முடக்கினாங்க. அதன் பிறகு ஒரு சின்னத்தை கொடுத்தாங்க. அதை போயிட்டு நாங்கள் மக்கள் மத்தியில் சேர்த்து பெரிய போராட்டத்துக்கு பிறகு தான் நாங்கள் இந்த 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 நிலைமைக்கு இந்த ஓட்டுக்கு வந்திருக்கோம். இது வந்து ஒரு மகிழ்ச்சியும் ஆறுதலையுமே கொடுத்துருக்கு. மக்கள் இந்த அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து நாங்கள் பயணிப்போம். 2026 நாங்கள் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
இப்போ உங்க பழைய சின்னம் இல்லாதனால அந்த வாக்கு கம்மியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக எங்களுக்கு பழைய சின்னம் இல்லாதனால ஒரு பின்னடைவு தான் எங்களுக்கு. எங்களுக்கு சின்ன விவசாய சின்னம் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அதை வச்சுட்டு நாங்கள் இன்னும் நல்லா மக்கள் மத்தியில் நல்லா பயணிச்சிருப்போம். அந்த சின்னம் தான் எங்களுக்கு முக்கியமாக ரொம்ப பின்னடைவாக போச்சு. இப்போ நிறைய பேர் விவசாய சின்னத்தை தேடி தேடி இருக்காங்க. மைக் சின்னம்னும் போது அதை ரொம்ப சவால் நிறைஞ்சதாக நாங்கள் கொண்டு போய் மக்கள் மத்தியில் சேர்த்தோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பெரம்பூர் தொகுதி மகளிர் பாசறை செயலாளர். என்னுடைய பேர் வந்து சிந்தியா. இந்த நான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி மூன்றாவது கட்சியா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்திருக்கு. ரொம்ப பெரிய வெற்றி எங்களுக்கு இது. நாங்க வந்து எப்படி இத நாங்க நினைச்சோம், ஒரு 5லேருந்து ஒரு 7 இடம் எங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்ட்டு. ஆனா கடைசியில ஒரு சில கட்சிங்களோட கூட்டு சதியால எங்களுடைய சின்னம் கடைசி நேரத்துல பறி போயிடுச்சு. வெறும் 17 நாள். அந்த 17 நாளுல கொஞ்ச நாளா எங்களுக்கு என்ன சின்னம் தான் கொடுக்கப்பட்டுச்சுன்னே எங்களுக்கு தெரியாது.
அண்ணன் சீமானின் சின்னம் என்ன, அண்ணன் சீமானின் சின்னம் என்ன, அந்த போஸ்டர் மட்டும்தான் எல்லா இடத்துலயுமே இருந்தது. ஸோ மக்கள் அதை பார்க்க பார்க்க எங்ககிட்டே வந்து கேட்குறாங்க, அண்ணனோட சின்னம் என்ன? எங்களுக்கே தெரியாதுக்கா, இன்னும் எங்களுக்கு சின்னம் கொடுக்கல. வெறும் 17 நாள்ல எங்களுக்கு இந்த சின்னம் ஒதுக்கப்பட்டு அந்த 17 நாள் பிரச்சாரத்தோட மிகப்பெரிய வெற்றி தான் மூன்றாவது கட்சியா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா எங்களுடைய கட்சி உருவாயிருக்கு. இதுவே எங்களுடைய பழைய சின்னம். நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் விவசாய என்ன சின்னத்துல ஓட்டு போட்டீங்கன்னு கேட்டா விவசாய சின்னம், சீமான் அண்ணனோட கட்சி சின்னம் விவசாய சின்னம். ரொம்ப வயசானவங்க, அவங்களுக்கு தெரியல சின்னம் மாறிடுச்சுன்னு. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா விவசாயம் தான் அண்ணனோட சின்னம்னு அந்த சின்னத்துக்கே ஓட்டு போட்டுட்டு ஏமாந்துட்டாங்க. ஸோ அடுத்த வரப்போற சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பா எங்களோட கட்சி ஒரு நல்ல நிலைமையில ஒரு வெற்றி சின்னமா, வெற்றி கட்சியாக முன்னேற்றம் அடையும் என்று நான் கருதுறேன். நான்
இப்போ நீங்க வாங்கியிருக்க வாக்கு அது போதுமா, இல்ல சரியான வாக்கு வந்திருக்கு அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா?
இல்ல, ரொம்ப கம்மி. நாங்க எதிர்பார்த்ததே 5லேருந்து 7 இடங்கள் நாங்க வின் பண்ணிடுவோம்னு எதிர்பார்த்தோம். ஆனா எங்களுக்கு அது கிடைக்கல. அது மிகப்பெரிய ஒரு வருத்தம் தான் எங்களுக்கு, ஏமாற்றம். சொல்லப்போனா அது ஒரு ஏமாற்றம், நாங்க கிடைச்சிரும்னு நினைச்சது. ஆனா இது அடுத்த சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பா எங்களுக்கு கிடைச்சிரும்ன்றதுல முழு நம்பிக்கை இருக்கு, 100% நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு. பார்த்த வாக்கு வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு 1 கோடி வாக்குகள் அது அப்படின்றதான் எங்களோட இலக்கா இருந்துச்சு. இலக்கு அப்படின்றப்ப அட்லீஸ்ட் ஒரு 50லேருந்து 60 லட்சம் வாக்காவது எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அதிகமா இருந்தது. இலக்கு 1 கோடியா இருந்தது. ஆனா எதிர்பார்ப்பு ஓகே, நமக்கு 50லேருந்து 60 லட்சம் வாக்குகள் கிடைச்சிரும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனா 35லேருந்து 36 லட்சம் வாக்குகள் தான் எங்களுக்கு கிடைச்சது. அதுவே ஒரு ஏமாற்றம் தான். ஆனா இது கண்டிப்பா அடுத்த தேர்தலில் கண்டிப்பா அதிகமாகும். 1 கோடியை நாங்க அந்த இலக்கை நாங்க தொற்றுவோம்
இப்ப உங்களுடைய அந்த சின்னம் போனதுனால வாக்குகள் கொஞ்சம் சிதறி போயிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக. எங்களுடைய சின்னம் பறி போனதுதான் முக்கியமான காரணம். எங்களுடைய சின்னம் ஒரு தொகுதியிலே கிட்டத்தட்ட 6000 வாக்குகள் வந்து எங்களோட சின்னம் இதுதான் தெரியாமையே விழுந்திருக்கு. ஒரு தொகுதியிலே இப்படின்றப்ப மத்த தொகுதி எல்லாத்துலயுமே எத்தனை வாக்குகள் எங்களோட சின்னத்துல தெரியாம மக்கள் வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. ஸோ சின்னம் மாத்துனது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியை கொடுத்துருக்கு.
இருந்தாலும் புது சின்னமா இருக்கு, அந்த சின்னத்துல நீங்க வந்து கணிசமா இல்ல நல்லாவே வாக்கு வாங்கியிருக்கீங்கன்னு தான் சொல்ல முடியும். இதை எப்படி பாக்குறீங்க? அதாவது நீங்க வந்து எதிர்பார்த்தது இருக்கலாம், ஆனாலும் ஒரு புதிய சின்னம் ஒரு 17 நாள்ல இவ்வளோ, அதாவது ஒரு 12-13 பேருக்கு மேல வந்து 1 லட்சம் வாக்கு வாங்கியிருக்காங்க.
ஆமா, ரொம்ப பெரிய சந்தோஷம். மைக் சின்னம் அப்படின்றது அண்ணனுடைய சின்னம். அது அவங்க தெரிஞ்சு கொடுத்தாங்களா இல்ல தெரியாம கொடுத்தாங்களான்னு தெரியல. ஆனா அந்த மைக் எப்பொழுதுமே அண்ணன் கூடயே இருக்கும். ஸோ அவங்க தெரியாம ஒரு நல்லது பண்ணியிருக்காங்க. அண்ணனுக்கு ஒரு மைக் சின்னத்தை கொடுத்து ஒரு நல்லது பண்ணியிருக்காங்க. சீமான் அண்ணன் சின்ன மைக்கு சின்னம் அப்படின்னு சொல்லும் போதே மக்களுடைய வார்த்தை என்னவா இருந்துச்சுன்னா, அவருக்கு ஏத்த சின்னம் கொடுத்துருக்காங்க.
அவர் பேசிட்டே இருக்காரு.
அவர் பேசுற பேச்சு, நான் அந்த மேடை பேச்சு, அவருடைய அந்த வீர பேச்சு எல்லாத்தையும் கேட்கும் போது மக்கள் அவருக்கு ஏத்த சின்னம் கொடுத்துருக்காங்க அப்படின்றாங்க. இந்த சின்னம் கண்டிப்பா மக்களுடைய மனசுல நீங்காத இடம் பிடிக்கும்னு நம்புறோம்.
உறவுகள்னு சொல்லுவீங்கல்ல, அந்த உறவுகள் மத்தியில எப்படி கொண்டாடப்படுது இந்த இப்ப கிடைச்சிருக்க அங்கீகாரத்தை பத்தி?
எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. பரவாயில்ல, நாம் தமிழர் சின்னம் 3வது இடத்துக்கு வந்துட்டாங்க, நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வீட்டாட்களும் சரி, என்னோட நண்பர்களும் சரி, நாம் தமிழர் சின்னம் இவ்வளவு தூரம் முன்னேறி வந்திருக்கிறத நினைச்சு ரொம்ப பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. இப்ப ஒரு கடைக்கு போறேன்னு வைங்களேன், அந்த இடத்துல ஒரு 2 பெரியவங்க பேசிக்கிறாங்க. என்னன்னா, பரவாயில்ல சீமான் அண்ணன் புது சின்னம் வந்திருக்கு, அவர் அவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலையில வெறும் 17 நாள்ல அந்த சின்னத்தை வச்சு பயங்கரமா வாக்கு சேகரிச்சிருக்காரு, பெரிய ஆள் தான் அவரு அப்படின்னு எங்க அப்பா, என் கூட இருக்கவங்க எல்லாருமே சொல்றாங்க. சீமான் வந்துட்டு பரவாயில்லப்பா, உங்க உங்க தலைவர் வந்துட்டு எப்படின்னா இவ்வளோ சின்ன காலகட்டத்துல ஒரு குறிப்பிட்ட காலத்துல அந்த சின்னத்தை வச்சு பயங்கரமா ஒரு வாக்கு சேகரிச்சிருக்காரு அப்படின்னு நான் போற இடத்துல ஒரு நாளைக்கு ஒரு 2-3 தடவை எப்படியாவது சீமானோட பேச்சை நான் கேட்டுறேன். எங்களுடைய கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்ததுனால என்னுடைய உறவினர்கள், நண்பர்கள், எங்க கட்சியில இருக்க உறுப்பினர், அந்த உறவுகள் எல்லாருமே ரொம்ப பெரிய சந்தோஷத்துல இருக்கோம். எனக்கு வெளியூர்ல இருந்து என்னுடைய உறவினர்கள் எல்லாருமே ஃபோன் பண்ணிட்டு உங்க கட்சி வந்ததுல மிகப்பெரிய சந்தோஷம்னு சொல்றாங்க. இது இப்படியே தொடரும்னு நாங்க நம்புறோம். நன்றி.